புது ஆபீசர் வந்தாலும் வந்தாரு, தவப்பாலா காட்டையே காவல் காக்க சொல்றாரு. கொஞ்சம் கூட தூக்கமே இல்லை. அருமையான போதரு, ஒரு ரெண்டு மணி நேரம் இங்க தூங்கலாம். சட்டையோட தூங்குனா டியூட்டில இருக்கும்போது தூங்கினான்னு பயலுக்கு காமிச்சு கொடுத்துருவாங்க, அப்புறம் வேலை போயிடும். சட்டையை கழட்டிடுவோம். ஐயோ வா.
காடு பூரா செடிகளுக்கு பதியம் போட்டு ஊனி வச்சேன். அதை ஏதோ குறிப்பிட்ட பண்ணி வந்து அழிச்சுக்கிட்டே இருக்குங்க.
இலை வேற கிழங்கு வேறன்னு புடிங்கி தின்னுடுதுங்க அந்த பண்ணி.
எங்க குண்டுக்கு தப்பிச்சிருதுன்னு சொல்லித்தான் உங்க குண்டால சுட சொல்லி கூட்டியாந்துருக்கோம்.
கவலையப்படாதீங்க, சுட்டு தள்ளிடுவோம். இந்த வேட்டக்கார வெள்ளசாமி துப்பாக்கிக்கு எந்த பண்ணியும் தப்பாது.
வாங்க. எங்க பெரிய சைஸ் பண்ணி இவ்வளவு பெருசா பனிஜாதியிலே நாங்க பாக்கல. சுட்டா கூட்டத்துக்கே போதும்.
கொல்லக்கூடாதியா, கால்ல சுட்டு தர்றேன், உங்க ஆபீசர்ட்ட கொண்டே காட்டுங்க, பாராட்டுவாரு.
ஆமாங்க,
சத்தம் போடாதீங்க.
ஐயோ
நீயா
ஏன்டா சுட்டீங்க?
நீ ஏன்டா அதுக்குள்ள போய் படுத்த?
நாங்க பண்ணி நினைச்சோம்.
ஐயோ, ஏய் ஏய், என்ன இங்க கலாட்டா?
சார், என்னை பண்ணி நினைச்சு சுட்டுட்டாங்க சார். நல்ல வேளை கால்ல பட்டுச்சு
யோ, மனுஷனுக்கு பண்ணிக்கு வித்தியாசம் தெரியாது
சார். அந்த ஆளை படுக்க வச்சு பாருங்க சார், அசல் பண்ணி மாதிரியே இருந்துச்சு சார், அதனாலதான் சுட்டேன் சார். படியா
எங்க படு படு.
சார், நல்லா பாத்துங்க சார்.
பண்ணி மாதிரியே தான் இருக்கு.
அந்த ஆளு கொரட்டை கூட பண்ணி மாதிரி இருந்துச்சுங்க.
ஏய்யா, டியூட்டி நேரத்துல படுத்து தூங்குறியா நீ? உன்னை
சார் சுட்டுறாதீங்க, இனிமே வீட்டுல கூட சட்டையெல்லாம் படுக்க மாட்டேன்.
பயங்கரமான கொரட்டை சத்தம், அதோட அசிங்கமான ஒரு நாத்தம். என்ன இளவா குடிச்சிருப்பானுங்க. எந்த நாத்தமானாலும் சரி அவ்வளவையும் விளக்கிட்டு வெங்கட சுப்புமாவ இதை தாண்டறது இமயமலையை தாண்டற மாதிரி. தண்டவாளத்துல சிக்கிற மாதிரி கால் சிக்கிருச்சு. எப்ப ரயில் வரும்? ரயில் வந்தா தான் விடும் போல இருக்கு. ரயில் வந்துருச்சு.
யாரது நடுவுல நின்னது?
நான் தான்.
சார்
படுங்க. சொன்னதெல்லாம் கேக்குறாரு.
யாரது பேசினது? நான் தான் பேசியிருக்கிறேன். மனப்பிராந்தி.
மெக்டோல் பிராந்தி வாங்கி தரேன், படுங்க.
சந்தோஷம்.
கோயிலை சுத்தி உருண்டாலாவது பணம் கிடைக்கும். இப்ப எது கிடைக்க போகுது? இது கிடைக்கும். சுப்பு சுப்பு சுப்பு, நான் வந்திருக்கேன். சத்தம் போடாதே.
ஐம்பது ரூபா கொடுத்த சாமி, இப்ப எதுக்கு வந்தீங்க?
இன்னொரு ஐம்பது ரூபா கொடுத்துட்டு போலாம் தான்.
காலைல கொடுங்க சாமி.
என்னடா ராமு, என்ன சொல்ற?
எங்க ஆளுக்கு பார்த்தாங்கன்னா டோல கடிக்கிற மாதிரி அடிச்சு ஜவ கிழிச்சிருவாங்க சாமியோ.
ஏ தம்பா கருப்பா மூக்கா எல்லாம் வாங்கோ. ஐம்பது ரூபா கொடுத்தா சாமி அர்த்தராத்திரில வந்துருக்குது. வாங்க வாங்க. ஏ சாமி, ஐம்பது ரூபா கொடுத்தா
ஐயோ.
என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்களேன்டா.
ஊருக்குள்ள படுக்கிறதுக்கு பயந்து போய் ஓரமா படுத்திருந்தோம். ஊருக்குள்ள இருந்து உருண்டு வந்து எங்க பொண்ணை தொட்டுட்டா சாமி, கற்பு கரைஞ்சு போச்சு.
கரைஞ்சு போச்சா? பொண்ணு கற்பனை சோப்பா கரைஞ்சு போறது?
வித்தகார பொண்ணு ஏன தொட்ட?
வேணும்னு தொடல, தமாஷா தொட்டேன்.
தமாஷா தொடுறதுக்கு அது என்ன பொம்மையா? தொட்டவன் தான் கட்டிக்கணும்.
நான் என்ன மாட்டேன்னா சொன்னேன்? உள்ளூர்கார பொண்ணை விட பித்தக்கார பொண்ணு எவ்வளவோ மேலு, கிளி மாதிரி இருக்க.
செய்யறது செஞ்சு விட்டு பஞ்சாயத்துல எழுத்து வர பேசுறியா? கிளி மாதிரியா இருக்க கிளி. வீட்டுக்கு உன்னை கிழிச்சு விடுறேன்.
வேட்டியவா?
இந்த பாருங்க சுப்பிரமணியம், இந்த பொண்ணை கட்டிட்டு வீட்டுக்குள்ள நீ வர்றதுக்கு நான் ஒரு காலம் சம்மதிக்கவே மாட்டேன்.
நீ என்ன சம்மதிக்கிறது? தொட்டது அது, அதுகிட்ட பேசிக்கிறேன்.
நல்ல சம்பந்தம் வரும்போது லட்ச லட்சமா கேட்டியே, அந்த பாவம் தான் இப்ப விசுவரமா எடுத்து ஆடுது.
ஏ சும்மாரா, இந்த அண்ணன் நினைச்சா எனக்கு பத்திட்டு எரியுது.
ஐயோ, உங்க குடும்ப சண்டையெல்லாம் வீட்டுல வச்சுக்கங்க. டேய் தடியா, கல்யாணத்துக்கு ஒரு நாள் சொல்லு.
முடியாது சாமி, எங்க இனத்துக்குன்னு சில சம்பிரதாயம் இருக்குது சாமி. அதை முடிச்சிட்டு தான் தாலி கட்ட வைப்போம்.
என்னையா சொல்ற?
அதாவது சாமி, பொண்ணுக்கு முறை மாப்பிள்ள பல ஊர்ல இருக்கானுங்க. அவங்களையெல்லாம் வர சொல்லி அவங்க கையில சாட்டையை கொடுத்து இந்த ஆளை அடிக்க வைப்போம்.
உனக்கு வேணும்
எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டா பொண்ணு, இல்லைன்னா உடம்பெல்லாம் புண்ணும்.
இப்பவே சைபால் வாங்கி வச்சுக்க வேண்டியது.
காளி நீலி சூரி கம்பத்தடி கருப்பா, நம்ம இனத்தை சேர்ந்த ஒரு பொண்ண வேட்டாள் ஒருவன் கைய வச்சுட்டான். சம்பிரதாயத்தை முடிச்சு அந்த பொண்ணை அவங்கிட்ட ஒப்படைக்கணும். தாயே கோபப்படாதம்மா, குடும்பம்
சாமி
சம்பிரதாயத்தை நிறைவேற்று.
உத்தரவு.
பட்டத்து ராணி பார்க்கும் பார்வை வெற்றிக்கு தான் என என்ன வேண்டும்.
நில்லுங்கள், நிமிர்ந்து நில்லுங்கள், சொல்லுங்கள், துணிந்து சொல்லுங்கள்.
அக்கா
தம்பி அழுகாதப்பா.
எப்படிக்கா அழாம இருக்கிறது? நம்ம கஷ்டப்பட்டு வளர்த்த உடம்ப இப்படி செக்கு மாடு மாதிரி அடிக்கிறாங்களே.
நம்ம பேச்ச கேட்காம போனவனுக்கு இதுவும் வேணும், இன்னமும் வேணும்.
இதுதான் சம்பிரதாயம்னு எனக்கு முன்னாலேயே தெரிஞ்சிருந்தா சத்தியமா வெங்கட சுப்பம்மாவை காதலிச்சிருக்கவே மாட்டேன். பொண்ணை காதலிக்கிறதுக்கு முன்னால யாரு என்னன்னு தெரிஞ்சுக்காத ஒவ்வொருத்தருக்கும் இதுதான் கெதி. ஐயோ, அடிய கூட தாங்கிக்கலாம் போல இருக்கே. இந்த சத்தத்தை கேட்க முடியாம காது ஜவ்வு கிழிஞ்சிரு போல இருக்கே.
சபாஷ் மாப்பிள,
ஐயா,
நீ பலே பலசாலிதான், எல்லா அடியையும் தாங்கிட்ட, அதே போல என் பொண்ணையும் தாங்கிடுவ. வெங்கட சுப்பம்மா கைய பிடிச்சுக்கோ.
நாயனா புடிச்சுக்கிட்டேன்.
அட என்னய்யா சொல்லி தொலையா, எங்க முகத்த காணா? ஓ, துந்தி மறைக்குதோ.
எங்க சம்பிரதாயம் முடிஞ்சு போச்சு. மாப்பிள்ளைய வீட்டுக்கு கூட்டிட்டு போய் முதலிரவு நடத்துங்கோ.
முதலிரவு எங்க கொண்டாடுறது? அடிச்ச அடியில இந்த புண்ணு ஆடுறதுக்கு ஆறு மாசம் ஆகும் போல இருக்கு.
ஓ
என்னய்யா சும்மா இரு. தம்பி, அண்ணனுடைய நிலைமையை பாத்தியா? ரத்த கண்ணீர்ல வர எம் ஆர் ராதா மாதிரி ஆக்கிட்டாங்க. நீ ஆரம்பிச்சிட்டியா?
அண்ணே கவலைப்படாத, அக்காட்ட சொல்லி உங்க முதலிரவுக்கு ஏற்பாடு பண்றேன்.
முதலிரவுக்கே சிபாரிசா? அக்கா, எங்களை ஆசீர்வாதம் பண்ணு.
ஓ, ஆசீர்வாதம் பண்ணுங்க,
ஆ, ஆசீர்வாதம் பண்ணுங்க, ஆசீர்வாதம். வாங்க.
அக்கா, சுப்புவோட நீ நல்லா பேசுற. நம்ம குடும்பம் ஓ குடும்பம் ஆகி போச்சு. சுப்பு, கைத்தாங்களா கூட்டு போ,
இப்படி குனிஞ்சு நடக்கிறீங்களா, எப்படி முதலிரவு நடத்த போறீங்க?
அங்க போய் நிமிந்துக்குவேன். ஐயோ, இன்னைக்கு எல்லாத்தையும் ஒரு அசத்து அசத்திறேன். எங்க பொண்டாட்டிய காணா? கம்பி மேல ஏறி நடக்க போயிட்டாளா? இங்கே நில்லு.
ஓ, என் சாமி கூட்டிட்டு வந்திருக்க.
வீட்டுக்குள்ளே இருந்தா உனக்கு கூச்சமா இருக்கு, உலக நடப்பே உனக்கு தெரிய மாட்டேங்குது. அதனாலதான் வெளியே கூட்டு வந்தேன். நாலு பேரோட நெருங்கி பழகு, அப்பதான் என் கூட நெருங்குவேன்.
உன் பொண்டாட்டி எல்லாரும் கூட நெருங்கி பழகு சொல்ற.
உலக நடப்ப புரிஞ்சுக்கணும்னு சொல்றேன். இவ வேற ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. யோ, இங்க வாயா, என்னமோ சொன்னீங்க எனக்கு கல்யாணமே நடக்காதுன்னு. பாத்தியா, மூக்கு மூலியமா ஒரு ஆளை கூட்டு வந்திருக்கேன்.
அண்ணே, நீங்க துணிச்சல்காரு. நேத்து வரைக்கும் தெருவுல வித்த காட்டிட்ட வெங்கட சுப்பமாவ சம்சாரமாக்கி கொண்டாந்துட்டீங்களே.
ஏய், பொண்டாட்டி பேரை சொல்லி கூப்பிடாத.
ஏன் நான் கூப்பிடக்கூடாதா? இவங்க தட்டுல நானும் பத்து பைசா போட்டிருக்கேன், எனக்கும் கூப்பிடுறதுக்கு உரிமை உண்டு.
அட பாவிங்களா, தட்டுல போட்டவனுக்கெல்லாம் உரிமை இருக்குனா நான் எதுக்குடா கட்டிட்டு வந்திருக்கேன்? சுப்பமானு கூப்பிடாத, அண்ணி.
வேற எப்படி கூப்பிடுறது? அண்ணி.
ஓ ஓ,
விட்டா குடும்பம் நடத்துவான் போல இருக்கு. ரெண்டு கொத்து பரோட்டா போடு.
யாருக்கு?
அன்னைக்கு
அன்னைக்கு அன்னைக்கு ரெண்டு கொத்து பரோட்டா போடு.
அந்த பக்கம் உட்காரு. இந்த பக்கம் வா. விட்டா இவன் குடும்பம் நடத்திடுவான் போல இருக்கே. எப்படி
மச்சான், நம்ம கடையில கடன் சொல்லி சாப்பிட்ட கந்தசாமி அந்த போறான் பாருங்க.
கூப்பிடுறா
கந்தசாமி, கந்தசாமி.
ஐயோ, என்ன கேளுப்பா? சுப்பம்மா, சுப்பம்மா, ஐயோ, டீக்கடைக்கு முன்னால பல்ட்டி அடிச்சு என் மானத்தை வாங்குறாளே. ஏய், விசில நிறுத்து அம்மா, கொத்து பரோட்டாவை நிறுத்துமா. ஏய், விசில் அடிக்காதடா.
நானு
விக்கிற மாதத்தை உயிர் கிளியில இருக்கிற மாதிரி இவ பல்ட்டி அடிக்கிறது உன் வாயில இருக்கு.
என்னன்னே சொல்றீங்க?
வித்தக்கார பொண்ணாச்சே, விசில் அடிச்சா தும் தும் சத்தம் கேட்டா இவ பல்ட்டி அடிப்பா.
சுப்பிரமணியம் என்ன, இனிமே நீங்க வித்த காட்டியே போச்சுங்க. என்ன
நான் கிண்டலா? ஐயோ ஐயோ, ஏன்டா இங்க வச்ச உன்னை முட்டையில அடிக்கிறேன். முட்டை முட்டையில அடிக்கிறேன்டா, முட்டையில அடிக்கிறேன். தலைய பாரு, யானை முட்டை மாதிரி.
ஐயோ, எப்படி இருந்த குடும்பம் இப்படி ஆயி போச்சே. லட்ச ரூபாய் தான் கேட்டேன், அதுக்கு ஒரு டோலக்கையும் வளையத்தையும் கையில கொடுத்துட்டு போயிட்டானே.
உன் பேராசை பெரும் நஷ்டமாயி போச்சு.
இங்க பாரு, எது நடக்க வேண்டிய நேரத்துல என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு. அக்கா, முகூர்த்தத்துக்கு அப்புறம் ஒண்ணு நடக்குமே, அது நடக்கவே இல்லை.
என்ன அதையும் நடக்க விடாம பண்ணிட்டாளா? ஏண்டி இங்க உட்கார்ந்து சவுடால திக்கலான்னு பாக்குறியா? உனக்கு நான் வடிச்சு கொட்டணுமா? போ, வேலை பாரு போ. இன்னொரு வாட்டி ஆகும்னு சொன்னேன் அந்த வாய் அப்படியே அறுத்து விடுவேன், அறுத்து.
அக்கா, அப்புறம் அது பெரிய ஓவாயிரும்.
இந்த பாரு, உன் புருஷ துணி எல்லாம் துவைச்சு போடு போ. இவ வாயை அறுக்கணும்.
என்ன அறுத்துருவன் கிறிஸ்துவன் சொல்லுத்தோ?
நீ வந்திருக்கீல்ல, கோழி அறுத்து விருந்து வச்சிருக்காங்க.
மகளே,
நிறுத்தியா? வந்துருச்சு ஆப்பிரிக்கா காட்டுல இருந்து புடிச்சிட்டு வந்த ஜந்து.
நான் ஆப்பிரிக்கானா நீ உன் தம்பி இருண்ட ஆப்பிரிக்காவோ?
இந்த பாரு, வந்த இடத்துல வாய் நீளக்கூடாது. நீளிச்சு இருப்பு சட்டியை காய வச்சு இழுச்சு கூட இழுக்காமா.
என்ன சம்மத்தியம்மா, சூடா சூடா சொல்லுத்தோ.
ஐயோ, சம்மந்தி சம்மந்தின்னு சமமா வந்துட்டானே.
எல்லாம் முடிஞ்சு போச்சு. சமமா வந்தான்னா குறுக்க வந்தான்னா. அக்கா, என் பொண்டாட்டிய பத்தி எடுத்து சொல்லுக்கா.
சொல்றேன்டா. எப்பா, உன் பொண்ணு இருக்காளே, வீட்டுல ஒரு வேலை கூட செய்ய மாட்டேங்கிறா.
அதுவா முக்கியம். முதலிரவை பத்தி எடுத்து சொல்லுக்கா.
முதலர்வுன்னா என்ன சாமி?
இழிஞ்சது போ. அதுக்காக முதலிரவை முன்னால நடத்தியா காட்ட முடியும்? தம்பி, எடுத்து சொல்லுப்பா.
சொல்லி தொலைக்கிறேன். யோ, உன் பொண்ணு சரியா நடக்கலையா?
நடக்கலையா? என் பொண்ணு கம்பி மேல நல்லா நடக்குமே. கம்பியை கட்டிப்பாரு, எப்படி நடக்கணுமோ அப்படி நடக்க சொல்றேன்.
போயா கருவி விட்ட. உன் சம்சாரத்துக்கு உனக்கு குழந்தை பிறந்துச்சுல, அந்த மாதிரி விஷயம் நடக்கலையா?
ஓ,
ஓ மட்டும் தெரியுதா?
அப்பா, இந்த ஓ வர்றதுக்கு இவ்வளவு நேரம் ஆச்சு. சொல்லையா?
நம்ம பொண்ணு அடுத்தவங்க சொன்ன வேலையை செய்யணும்னா டோலக்கு அடிக்கணும் சாமி. இப்ப பாருங்க, ரெண்டு தட்டு தட்டுங்க.
அடிக்க சொல்லு. எங்க அக்காவை தட்ட சொல்ற?
உங்களுக்கு என்ன வேலை செய்யணும்?
பாத்திரம் கழுவணும்.
குடும்பம் வெங்கட சுப்பம்மா அம்மா என்ன சொன்னாங்க தெரியுமா? பாத்திரம் விளக்க சொன்னாங்க.
யோ ஓ நிறுத்து நிறுத்து. அக்கா, இப்ப பாத்திரம் விளக்குறதாக்கா முக்கியம். என் முதலிரவு என்ன ஆச்சு?
முதல்ல விளக்கட்டும், அப்புறம் சொல்றேன்.
சரி
அடி,
சுப்பம்மா, நீ அங்கே நான் இங்கே, எப்படி வா. தம்பி வாசிடா. என்ன இங்க வந்து படுத்துட்ட? சுப்பம்மா அப்படியே படுத்திருந்தா அதெல்லாம் எப்படி? தம்பி வாசிடா. என்ன இந்த நேரத்துல நிறுத்திட்டான்? தம்பி வாசிடா.
வெங்கட சுப்பம்மா, பாத்திரம் விளக்கியாச்சா?
ஓ, வெல்கியாச்சு.
பாத்தீங்களா சாமி, நம்ம பொண்ணு டோலக்கு அடிச்சா பம்பரமா ஆடும்.
இவ வேலை செய்யறதுக்கு ஒன்னொன்னுக்கு நான் டோலக்கு வாசிக்கணும்னா அது இந்த வீட்டுல நடக்காது. அடியே மரியாதையா போயிடு. உன்னை எவன் இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தானோ அவனை இழுத்துட்டு போட வேண்டியதான்.
யோ, டோல கடிக்காம வேலை செய்யறதுக்கு வேற வழியே இல்லையா?
ஓ, வேற வழியே கிடையாது. இது எங்க சட்டம், நாங்க மாற்றவே மாட்டோம்.
சட்டத்தை மாத்துங்கய்யா. என்னய்யா நாட்டுல எத்தனையோ தடவை சட்டத்தை மாத்துறாங்க, நீங்க மாத்த கூடாதா? அக்கா, அப்படியே இங்க போனாலும் படுக்கிறதுக்கு தலையணி இல்லக்கா.
ஓ, தல்காணி இல்லாம படுக்கிறதுக்கு நான் சொல்லிட்டாரேன்.
அப்படியே படுத்தாலும் நாத்தம் பொறுக்க முடியலக்கா.
ம், அது முன்னாடியே தெரிஞ்சிருக்கணும்.
நாத்தமா?
சுமாரா உன்னால லட்ச ரூபாய் போச்சு. நீ இங்க இருந்த உன் தம்பிக்கு வர லட்ச ரூபாய் போயிடும். முதல்ல போ வெளியே.
அக்கா, தம்பிக்கும் ஒரு கலக்குத்தாடிய கட்டி வச்சு நம்ம குடும்பத்தையே கம்பி மேல ஏத்துவேன்.
அப்போ நாங்க போயிட்டு வர்றோம். ஓ
போச்சு போச்சு, லட்ச ரூபாய் போச்சு. ஐயோ, நான் என்ன பண்ண?
மேலே ஆகாசம் கீழே பூமி, கர்ணம் தப்புனா மரணம் சாமி. இதெல்லாம் எதுக்காக? ஒரிசான் வயிற்றுக்காக. எல்லாரும் பார்த்துட்டு அஞ்சு பைசா பத்து பைசா மட்டும் போடுங்க. என்ன மாதிரி ஐம்பது ரூபா போட்டு மாட்டிக்காதீங்க. அப்புறம் கடைசியா டோல்கி வாசிப்பீங்க.
அண்ணே அண்ணே அண்ணே, பாத்தியாக்கா அண்ணன் பேசவே மாட்டேங்கிறாரு.
தம்பி, நீ சொல்லுவியே அண்ணன் அடிச்சு அடிச்சு பேசுவாரு அடிச்சு அடிச்சு பேசுவாருன்னு, அது இதுதான்டா.
எல்லாம் ஒன்னால வந்தது. அப்பவே அண்ணனு கல்யாணத்தை முடிச்சிருந்தா அண்ணன் இந்த கதைக்கு ஆளா இருப்பாரா?
அக்கா, உன்னாலதான் எனக்கு இந்த நிலைமையே.
டேய் சும்மா இருடா, உன் நிலைமைதான் இப்படி ஆயிப்போச்சு. எப்பா உனக்கு பாக்குற பொண்ணுக்கு நான் வரதட்சணை கேட்க மாட்டேன். என் நகையெல்லாம் அவளுக்கு போட்டு வீட்டுல கூட்டியாந்து மகாராணி மாதிரி பாத்துக்குவேன்.
அக்கா, என்ன மாதிரி தம்பிக்கு வரதட்சணை கேட்ட எனக்காவது டோலக்கு, தம்பிக்கு ட்ரம் தான்.
அக்கா, நம்ம சொந்தக்காரவங்க பார்த்துட்டு சும்மா போக கூடாது. பத்து பைசா போட்டு போ.
தொழில மதிக்கிறான் தம்பி.
இனிமே உனக்கு கம்பி தான்.
சுப்பு சாமியோ, கர்ணன் தப்புனா மரணம். இதெல்லாம் எதுக்காக? அரசான் வகுத்துக்காக, அரசான் வகுத்துக்காக.